Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது micro gold plated neck piece தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 400 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். Full and full AD stone, white with red ruby stones ரெண்டுமே இருக்குது மிக்சடாகவே. பார்க்க ஒரு கோல்டு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. கோல்டு கூட மிக்ஸ் பண்ணி போட்டாலும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. பேக் செயின் வந்து அட்டாச்சாகவே இருக்குது. 400 plus courier charges and சூப்பரான ஒரு set, premium quality with AD stone. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஸோ எந்த செட்டு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டு உங்களோட full address and payment screenshot அனுப்பிச்சா தான் ஆர்டர் புக்கிங். செட்டை பார்த்துட்டு எத்தனை நாளில் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். உங்களுக்கு ஒரு வேளை எமர்ஜென்சி அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னா புக்கிங் பண்ண முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, வரும் வராது அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டி, அது மட்டும் இல்லை இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு எலிஃபன்ட் நெக் பீஸ் தான். இது பார்த்திங்கன்னா பெண்டன் செயின் மாடலில் இருக்குது. 425 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். எலிஃபன்ட் டிசைன் கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் பீட்ஸ் இருக்குது. அண்ட் இது சேம் இது கோல்டன் பீட்ஸ்லேயும் வந்து பிக்சர் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்சிச்சுன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் போய் செக் பண்ணி பாருங்கள். கோல்டன் பீட்ஸ், ஒயிட் பீட்ஸ் ரெண்டையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பீட்ஸ் செயினோட லென்த்தும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ சூப்பராக இருக்குது. ரெண்டு பால்ஸ் வச்சுட்டு மேலே சிம்பிளாக செயினாகவே இருக்குது. சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இயரிங்ஸும் பக்காவாக இருக்குது. ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது உங்களுக்கு இயரிங்ஸு பெண்டன் ரெண்டுமே. நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது 210 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான சோக்கர் தாங்க. இது கழுத்தொட்டி போடுற மாதிரியான சோக்கர். இந்த சோக்கர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்து ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. இந்த ஜிமிக்கியில் கீழே ஃபுல்லாகவே வந்து ஒயிட் பால்ஸ் இருக்குது. அண்ட் மேலே வந்து லக்ஷ்மி உட்காந்துருக்கிற மாதிரி. 210 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். ஸோ கழுத்தொட்டி போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பெண்டனில் வந்து ஹைலைட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் பால்ஸ்க்கு இடையிடையாக கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த பெண்டனுக்கு ஒரு சூப்பரான ஒரு லுக் கொடுக்குது.
கழுத்தொட்டி போட்டோன்னா செம்மையாக இருக்கும். அதில் வந்து ரூபி அண்ட் க்ரீன் ரெண்டு ஸ்டோன்ஸுமே இருக்குது. லக்ஷ்மி தேவி உட்காந்துருக்கிறது மாதிரி. அண்டு பேக்கில் வந்து செயின் வந்து அட்டாச்சாகவே இருக்குது. கழுத்தொட்டி போடுற மாதிரி ஒருவேளை உங்களுக்கு அப்படி சான்ஸ் இல்லை, ஒருவேளை எனக்கு கழுத்து பெருசு போட முடியாது அப்படின்னா பேக்கில் வந்து ரோப் வேணால் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லையா மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் செயின் இருக்கு இல்லையா, அதை வந்து வாங்கி அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான். 365 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். இது வந்து நம்ம பார்க்குறது ஃபுல் க்ரீன். இதிலே full ruby and ruby with green இந்த மாதிரி 3 கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நான் இன்றைக்கி வந்து 2 கலர் தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். So 365 plus shipping charges. இயரிங்ஸே அவ்வளோ அழகாக இருக்குது, கிராண்ட் லுக் கொடுக்குது. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃப்ரண்டில் மட்டும்தான் டிசைன் இருக்குது, ஜிமிக்கியில் பின்னாடி இல்லை, ப்ளைனாக தான் இருக்குது. ஸோ அதையும் நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குது. 365 plus shipping charges. இயரிங்ஸும் கிராண்ட் லுக் கொடுக்குது உங்களுக்கு. நெக் பீஸும் ஒன்று போட்டாலே ஃபுல்லாக கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. பேக்கில் வந்து ரோப் அட்டாச்சாகவே இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக க்ரீன், ஃபுல் க்ரீன் கலர் செம்மையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். உங்களோட ஃபுல் அட்ரஸ் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சா மட்டும் தான் ஆர்டர் புக்கிங். ஸோ வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு 80 ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதிலே வந்து மல்டி கலர்னும் நான் ஷேர் பண்ணுறேன். ஃபுல் ரெட்டும் இருக்குது. ஆல்ரெடி பிக்சர் வந்து நான் குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர், க்ரீன் ரூபி ரெண்டு கலர்ஸுமே மிக்சடாக வரும். அண்ட் இயரிங்ஸும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இயரிங்ஸ் வந்து ஒரு ஹெவி கிராண்ட் லுக் கொடுக்குது. இந்த ஒரு நெக் பீஸ் போட்டாலே கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. 365 plus courier charges. நார்மலாக ஷாப்புக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா இந்த ரேட்டுக்கு வந்து வாங்க முடியாது. 365 plus shipping charges. And உங்களுக்கு இந்த மாதிரியான ஜுவல் கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. என்னோடய ஸ்டேட்டஸ் மூலமாகவும் நீங்கள் கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்த்துக்கலாம். குரூப் லிங்கும் இருக்குது, வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஆர்டர் புக்கிங். அண்ட் உங்கள் ஆர்டர் புக் பண்ணி 7 to 10 working டேஸில் வரல அப்படின்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் கூட பண்ணலாம். அண்ட் புக்கிங் பண்ணும்போதே எத்தனை நாள் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன், எத்தனை நாளில் வரும் அப்படிங்கிறது. உங்களுக்கு ஒரு வேளை அர்ஜென்ட்டாக வேணும், எனக்கு உடனே வேணும் அப்படின்னா ஆர்டர் புக் பண்ண முன்னாடியே சொல்லிடுங்க. வரும் வராது அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்லிடுவேன்.
ஸோ அதுக்கப்புறமா கூட நீங்கள் புக்கிங் எடுத்துக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது, எல்லாருமே வந்து நம்ம டாலர் செயின் வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் பார்த்துருப்போம் இல்லையா? லோட்டஸ் டிசைன் இந்த மாதிரி ஐம்பொன் டாலர் வச்சது. இது வந்து பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷ்லேயே சூப்பராக பெண்டன் செயின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 350 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் ஜிமிக்கி கொடுக்கு. நான் உங்களுக்கு மேலே டிசைன் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மேலே வச்சு காமிக்கிறேன். இது வந்து ஒரு பெண்டன் செயின், சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு பெண்டன் செயின் தான் சொல்லுவேன். அண்ட் இதிலே வந்து ஒயிட் பீட்ஸ் வச்சும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சேம் பெண்டன் நிறைய வாட்டி வீடியோஸ் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஜிமிக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதிலே வந்து அழகாக ஃப்ளவர் ஷேப்பில் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கு. பேக்கில் வந்து டிசைன் கிடையாது, ஃப்ரண்டில் மட்டும் அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் பெண்டன்ட்டும் சூப்பராக இருக்குது. சேம் இதில் வந்து ஒயிட் பீட்ஸ் வச்சு நான் உங்களுக்கு லேயர் செயின் மாதிரி காமிச்சிருக்கிறேன் வீடியோவில். இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் செயின், ஒரு பெண்டன் செயின் மேட் ஃபினிஷில் 350 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ். இதுவுமே வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நிறைய கஸ்டமரோட மோஸ்ட் ஃபேவரட் நெக் பீஸ்ன்னு கூட சொல்லலாம். பாருங்களேன், நெக் பீஸும் பெண்டன்ட்டும் இயரிங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கலெக்ஷன் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப அழகான ஒரு பெண்டன் செயின் மேட் ஃபினிஷில் கொண்டு வந்திருக்கோம். அண்ட் மேட்சிங்காக இயரிங்ஸும் ஜிம்கி கொடுத்துருக்காங்க. அங்கே லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு பேங்கிள்ஸ் தான். 300 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். இது வந்து நம்ம கையில் 2 4 சைஸ் வந்து ரெடி ஸ்டாக்காக இருக்குது. ஸோ 2 4னால் உடனே வந்து கொரியர் போடலாம். உடனே வந்து புக் பண்ணிங்க அப்படின்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். 2 4 சைஸ் வந்து ரெடி ஸ்டாக்காக இருக்குது, சரிங்களா? 300 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சைட் பேங்கிள்ஸ் வந்து 2 பிக் பேங்கிள்ஸ் அண்டு சென்டரில் வந்து 4 பேங்கிள்ஸ் இருக்குது. ஸோ இதை நம்ம இப்படி மாற்றி மாற்றி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக போடணுன்னா இந்த ரெண்டையும் தனியாக கூட போட்டுக்கலாம். அண்ட் 4 பேங்கிளாக கூட போட்டுக்கலாம். இது ரெண்டுமே வந்து சைட் பேங்கிள். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாற்றி மாற்றி எல்லா இதுக்கும் போட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Premium quality 300 plus courier charges. And இதில் வந்து மல்டி ஸ்டோன்ஸ் இருக்குது பாருங்களேன். ஃபுல் ரூபி, க்ரீன் 2 ஸ்டோன்ஸுமே இருக்குது. சைட் பேங்கிள்ஸில் அண்ட் சென்டரில் எல்லாமே லக்ஷ்மி டிசைன் வச்சு பண்ணியிருக்காங்க.